கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர் தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷினரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷினருடைய பெயர் ரிச்சர்ட் ஆலன். இவருடைய காலம் 1760 முதல் 1831 முடிய. இவருடைய நாடு பெனிசிலிவேனியா. இவருடைய தரிசன பூமி ஆப்பிரிக்கா. அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை. ஆண்டவரை ஆராதிக்கும் வாஞ்சையுடன் ரிச்சர்ட் ஆலனும் அவரது நண்பர் அப்சலேம் ஜோன்ஸும் உடன் ஆப்பிரிக்க கருப்பின மக்களுமாக இணைந்து அந்த ஆலயத்திற்குள் நுழைந்தனர். முழங்கால் படியிட்டு ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் செய்து கொண்டிருக்கும் வேளையில் திடீரென சிலர் அவர்களை முரட்டுத்தனமாய் பிடித்து வெளியே தள்ளினர். கருப்பு இன மக்கள் அவ்வாலயத்தில் தொழுது கொள்ள அனுமதி அளிக்கப்படவில்லை. மிகுந்த மனவேதனையுடன் அவர்கள் அங்கிருந்து கடந்து சென்றனர். ரிச்சர்ட் ஆலன் ஒரு அடிமையின் பெற்றோருக்கு மகனாக பிறந்தார். இவர் பெற்றோரும் அவர்களது 4 குழந்தைகளும் டெலவர் விவசாயிக்கு அடிமைகளாக விற்கப்பட்டிருந்தனர். சிறு வயதிலேயே மிகவும் துடி துடிப்பாகவும் உற்சாகமாகவும் காணப்பட்ட ஆலன் எழுதவும் வாசிக்கவும் கற்றுக்கொண்டார். இதனால் வேதாகமத்தை படிக்கும் வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. இவரின் எஜமான் நல்ல மனிதராக காணப்பட்டபடியால் திருச்சபைக்கு செல்வதை தடை செய்யவில்லை. 1786 ஆண்டு இயேசு கிறிஸ்துவை பற்றி பிறருக்கு அறிவிக்கவும் தன் வீட்டிலேயே கூட்டங்கள் நடத்தவும் அவருடைய எஜமான் தன் வீட்டை ஆலனுக்கு திறந்து கொடுத்தார். அடிமைதனத்திலிருந்து ஆலனையும் அவர் குடும்பத்தினரையும் விடுதலை செய்தார். விடுதலை பெற்ற ஆலன் 1815 ஆண்டிலிருந்து 1830 ஆண்டு வரை விடுதலையான கருப்பர்களின் தலைவராக செயல்பட்டார். ஆப்பிரிக்கன் சபையை உருவாக்கினார். தன்னை போன்று கருப்பின மக்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் அன்பை எடுத்துரைக்க தன்னை ஒரு மிஷனரியாக அர்ப்பணித்தார்.
ஆப்பிரிக்க நாடுகளில் சுற்றுப்பயணம் செய்து அடிமைகளின் வாழ்வில் கிறிஸ்து தரும் விடுதலை வாழ்வை எடுத்துரைத்தார். 1816ஆம் ஆண்டு தாம் உருவாக்கிய திருச்சபையின் மூலம் பேராயராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அடிமையாக பிறந்து அடிமைகளுக்காகவே வாழ்ந்து இவர் அடிமைகளின் விடிவெள்ளி. பிரியமானவர்களை, அடக்குமுறைகளை களைய துணிந்து செயல்படுவீரா? நீ பிரசங்கிக்கிறவைகளை நீயே செய்யவில்லை என்றால் நீ செய்கிறவைகளை இன்னொருவன் பிரசங்கிப்பார். பிரியமானவர்களே, இந்த ரிச்சர்ட் ஆலனுடைய ஊழியம் மகிமையும் மகத்துவமும் நிறைந்தது என்று சொன்னால் மிகையாகாது. திருச்சபைகளுக்குள் கிறிஸ்துவை ஆராதிப்பதில் பாகுபாடுகள். கிறிஸ்து இந்த உலகத்தின் அனைவருக்கும் உரியவர். ஒரு குறிப்பிட்ட மக்கள் கூட்டம் மட்டும் இயேசுவை தங்களுக்கென்று உரிமை கொண்டாட முடியாது. அது மாத்திரமல்ல, உலகம் அனைத்திலும் இருக்கிற அத்தனை திருச்சபைகளும் அது கிறிஸ்துவின் திருச்சபையாயிருந்தால், அது கிறிஸ்துவின் அஸ்திவாரத்தின் மேல் கட்டப்பட்டிருந்தால், அங்கு இருக்கிற மக்கள் கிறிஸ்துவின் உண்மை சீஷர்களாக, உண்மை விசுவாசிகளாக, அவருடைய உண்மையான பிள்ளைகளாக இருப்பாரானால் ஒருபோதும் திருச்சபைக்குள் வந்து பிறர் கர்த்தரை ஆராதிப்பதற்கு தடை செய்யவே மாட்டார்கள். அப்படியானால் தடை செய்கிறார்கள் என்றால் அந்த திருச்சபை கிறிஸ்துவின் அஸ்திவாரத்தின் மேல் கட்டப்பட்டது அல்ல. அங்கு கிறிஸ்துவை ஆராதிக்கிறவர்கள் உண்மையான கிறிஸ்துவின் பிள்ளைகள் அல்ல. இதுதான் உண்மை. ஆம், கிறிஸ்துவை ஆராதிப்பதற்கு, கிறிஸ்துவை நோக்கி பார்ப்பதற்கு எப்பேற்பட்ட மனிதனுக்கும், அதாவது பாவத்தின் உச்சத்தில் மூழ்கி தவித்து கொண்டிருக்கிற உலகம் அருவருக்கிற மனிதனும் மனுஷியும் கிறிஸ்துவை நோக்கி பார்க்க மனம் திரும்ப விரும்பினால் அதை ஒருவரும் தடை செய்துவிட முடியாது, தடை செய்யவும் கூடாது. இன்று திருச்சபைகளிலே சில நேரங்களிலே சிலரை சபையை விட்டு விலக்கி வைத்து விடுகிறார்கள். அப்படி வைப்பதற்கான உரிமை யாருக்கும் கிடையாது. ஆம், யாவரும் மனம் திரும்புதலுக்கென்றே திருச்சபை ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே சபையில் தவறு செய்திருக்கிறார்கள் என்றால் அவர்கள் பொறுப்புகளுக்கு வருவதற்கு வேண்டுமென்றால் நாம் அவர்களுக்கு தடை உத்தரவு போடலாம். ஆனால் திருச்சபைக்கு வருவதற்கோ திருச்சபையில் ஆராதனையில் பங்கு கொள்வதற்கோ அவர்களுக்கு எவ்வித தடையும் நாம் விதிக்கக்கூடாது, விதிக்கவும் முடியாது. அப்படி செய்தால் அது தவறாக இருக்கும். ஆகவே யாவரும் கிறிஸ்துவை ஆராதிப்பதற்கு நாம் திறந்த வாசலை கொடுப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி எண்ணாகமம் 7ஆம் அதிகாரம், நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரம், லூக்கா 18ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.